வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ சோலாருக்கானது தான். நம்ம போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சோலார் ஃபிட் பண்ணுற இடத்துல கரண்ட் இருக்கிறதில்ல. அதனால் ஜெனரேட்டர் நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ லோக்கல்ன்னும் போது வண்டி வந்து இங்கேயே நம்ம ரெடி பண்ணி இறக்கிடுவோம். லாங்கில் போகும்போது பார்த்திங்கன்னா அவங்கள தான் வண்டி அரேஞ்ச் பண்ண சொல்லுவோம். யூபிவிசி பைப்பாக இருந்தால் மட்டும், பிளாக் ஹோஸாக இருந்துச்சு அப்படின்னா நாமளே எரெக்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். யூபிவிசி பைப்பு வெயிட் அதிகம், ரோப் போட்டு இறக்கலாம் 400 500 அடி வரைக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரோப்பு வேண்டாம் எங்களுக்கு, பைப்பில் வேணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி டைமில் இறக்கிறதுக்கு கேட்டோம் அப்படின்னா வண்டி நமக்கு டைமிங்க்கு வரதில்லை. இதோ வரேன் வரேன் அப்படிம்பாங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு 2-3 சைட்டில் பார்த்திங்கன்னா காலையில் 8 மணி 9 மணிக்கு வரம்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு 10 11 மணிக்கு வந்தால் பரவாயில்ல, 12 மணி 1 மணிக்கு வராங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா இருக்குது. காங்கிரீட் போட தண்ணி இருக்கிறதில்ல அவுட்ரு ஏரியா. ரெண்டாவது ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. சில ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கியர் பாக்ஸ்லேருந்து லைன் எடுத்து அந்த வண்டிலேயே ஓட்டுறாங்க. சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டில் போட்டு ஓட்டுறாங்க. வெறும் கரண்ட்டு மட்டும் தான் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல ஆல்ரெடியே கரண்ட் இருக்காது, அதுக்கு லைன் போட்டுக்கிட்டு டைம் ரொம்ப டிலே ஆகிக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் வைஸுமே வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு மாதிரி 4000 5000 ரூபாய்க்கு மேலேயும் வாங்குறாங்க. அது அவங்களோட விருப்பம், நம்ம எதுவும் சொல்ல முடியாது. மெயின் வந்து நமக்கு டைமிங் கஸ்டமருக்கு நமக்கு, ஏன்னா நமக்கு அடுத்தடுத்த நாள் ஒர்க் இருக்கிறதுனால ஒரு சைட்டில் டிலே ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் கஸ்டமருக்கு வந்து நம்ம மெட்டீரியல் லோட் பண்ணிவிட்டு திரும்ப சைட்டுக்கு டைமிங் போக முடியறதில்ல. அதனால் நம்ம மும்பையிலேருந்து இந்த மோட்டார் எரெக்ஷனு ப்ளஸ் ஏற்றுறது ரெண்டுமே யூபிவிசி பிளாக் ஹோஸ் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இறக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் இறக்கலாம். ஏற்றுறது வெயிட்டாக இருக்கும். யூபிவிசி பைப்லாம் உள்ளே இறக்கிட்டோம் அப்படின்னா ஏற்றுறது சிரமம், இறக்குறதும் சிரமம். யூபிவிசி நம்ம கயிறு இல்லாமல் இருக்கிறது. அதுக்காக இந்த செட்டப் பெட்ரோல் இன்ஜினோட வாங்கியாச்சு. இது மேனுவலாகவும் பெட்ரோல் இன்ஜின் இல்லை அப்படின்னா மேனுவலாகவும் நம்ம ரொட்டேட் பண்ணலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும். இது ஹேண்டிலு கம்ப்ளீட் செட்டு எல்லாமே சேர்ந்து 19,500 ரூவா வந்திருக்கு நமக்கு இங்கே. நெக்ஸ்ட்டு இப்போ எல்லா சைட்டுக்கும் கொண்டு போக மாட்டோம். சில சைட்டில் முன்னாடியே கேட்போம், நம்ம வண்டி இருக்கா இல்லையான்றதை கேட்டுட்டு சப்போஸ் அவங்களுக்கு இல்லை அப்படின்னா நம்ம பேனல் எடுத்துகிட்டு போகும்போது எந்த மிஷினையுமே தூக்கி போட்டு போய்ட்டோம். இப்போ நான் ஜெனரேட்டர் கூடயே வச்சுருக்கேன், எல்லா கம்ப்ளீட் அக்சசரிஸுமே இருக்கும். ஜல்லி மினரல் சிமெண்ட் கொடுத்தாங்கன்னா போதும், மற்றது எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுவோம். இது கொஞ்சம் நமக்கு போர்ட்டபுளாக இருக்குது. வெயிட் ஒரு 130 கிலோ. மேனுவலாகவும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். நம்ம பெட்ரோல் இன்ஜின் வேண்டாம் அப்படின்னா மெதுவாக பண்ணணும் அப்படின்னா, இல்லை நான் என்ஜினில் போட்டு பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். போர்ட்டபுள் இன்னொரு மிஷினும் இருக்குது நம்மக்கிட்ட. அது வந்து போல்டபுள், இன்னும் சின்னதாக இருக்குது. டூ வீலரில் கூட வச்சு தூக்கிட்டு போயிடலாம், ஏணி மாதிரி தான் இருக்கும் மடித்து. அது வந்து பார்த்திங்கன்னா 13,500 வருது அந்த மிஷினு. அதுவுமே வாங்கியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 அடி போராக இருந்தாலும் நமக்கு மோட்டார் ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஒரு 600 அடி 700 அடி சிம்பிளாக இருக்கிறது, வெயிட்லெஸ். நம்ம மோட்டார் மோஸ்ட்லி வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. ஏசி மோட்டாராக இருக்குது அப்படின்னா இந்த இது செட்டப் போடுறது கரெக்டாக இருக்கும். ஒரு 1000 அடினாலும் நமக்கு ஈஸியாக எடுத்துக்கலாம். பெருசாக வந்து பெட்ரோல் செலவும் கிடையாது. நமக்கு நார்மல் ஸ்பீடில் ஓடிச்சுனாவே 1.25 மணி நேரம் ஓடுது 1 லிட்டர் பெட்ரோலுக்கு. அதனால் மிஞ்சி போனால் ஒரு 100 ரூபா டு 200 ரூபா பெட்ரோல் அதிகபட்சமாக ஆகும்.
இது ஹேண்டில் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு 2 பேர் இல்லை 3 பேர் வேணும். 2 பேர் இருந்தாலும் எடுக்கலாம். இல்லை எனக்கு நல்லா ஃப்ரீயாக டக்குன்னு எடுக்கணும். பிளாக் ஹோஸ்னால் கண்டிப்பாக 3 பேர் வேணும். மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், பைப்போட கொனையை ஒரு ஆள் பிடிச்சிட்டு போய் ஆகணும் இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு. வயரு, கயிறு இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் சுற்றிக்கும். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மடித்து கட்டி விட்டுட்டு அந்த இடத்துல இருக்குது. இதில் கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக கயிறு சுற்றிக்கும். இப்போ வயர் மட்டும் ஒரு ஆள் எடுத்துடுற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம வாங்கியாச்சு. சைட்டு எந்த சைட்டில் ஃபஸ்ட்டு பண்ணுறோன்னு பார்ப்போம். ஓட்டி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது நான் வீடியோ போடுறேன், பாருங்கள். Okay, bye.